சிவனை நம்ம பார்க்க போகிறப்போ என்ன வாங்கிட்டு போவோம்? பூ, மாலை, இல்லைனா வில்வம் இந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். இல்லை அதுக்கு பதிலாக ஒரு கல் எடுத்து போயிட்டு அவர் மேலே எரிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு யாராச்சும் சொன்னால் நம்ம செய்வோமா? கண்டிப்பாக செய்ய மாட்டோம். செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத விட சொன்னவர் மேலே பயங்கரமான கோபம் வரும். அப்போது ஒரு சிவபக்தருக்கே சிவன் மேலே கல் எறிய சொன்னப்போ கோபம் வருது அப்படின்னா சிவன் அதை எப்படி எடுத்துப்பார்? ஒருவேளை சிவனும் கோவப்படுவாரோ? அதுதான் இல்லை. ஒரு பக்தர் தன் மேலே கல் எரிஞ்சதையும் ஏற்றுக்கிட்டு அவருக்கு காட்சி தந்து முக்தி அளித்து இருக்காருன்னா அவரோட கருணையை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. யாரு அந்த பக்தர்? எதனால சிவன் கல் எறிஞ்சதையும் அன்பா ஏத்துக்கிறாரு? மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் திருத்தொண்ட தொகையில அவரை பத்தி பாடியிருப்பாரு. அதுல மொத்தம் 63 நாயன்மார்களுக்கும் அடியேன்னு சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு நாயன்மார் தான் இந்த சாக்கிய நாயனார். சைவம் அல்லாத வேறு ஒரு சமயத்தில் இருந்த சாக்கிய நாயனார் அந்த சமயத்துல பிறவிக்கடலை கடக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சனால சிவனை வணங்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அது அந்த சமயத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் அவருக்கு தீங்கு விளைவிப்பாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாமலே சிவனை மனசார வழிபட்டு வராரு. சிவனை வழிபட்ட அப்புறம் தான் தினமும் காலையில் உணவெடுத்துப்பார். ஒரு முறை ஒரு வழியில் போகிறப்போ அங்கே ஒரு சிவலிங்கம் எந்த விதமான ஒரு வழிபாடும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவும் மனவேதனைப்படுறாரு. நீரால் அபிஷேகம் செஞ்சு மலரால் பூஜை செஞ்சு வழிபடணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் கிட்ட போய் வணங்க முடியல, யாராச்சும் பார்த்துட்டா என்ன பண்ண அப்படின்னு. பக்கத்தில் எந்த மலர்களும் பூக்களும் எதுவுமே இல்லை, சிறு சிறு கற்கள் தான் இருக்கு. அந்த கற்களை எடுத்து மனசுல சிவன் மேல முழு அன்பை மட்டும் வச்சு சிவன் மேல கற்களை போடுறாரு. தூரத்திலிருந்து பார்க்குறவங்களுக்கு சிவனை அவர் கல்லால் அடிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் சிவனுக்கு மட்டும்தான் அவரோட தூய அன்பால போடுற கல்லும் மலர்களை போல இருந்துச்சு. இந்த மாதிரியே தினந்தோறும் போற அப்போ கல் எறிஞ்சு சிவனை வழிபட்டு வராரு. ஒரு நாள் சிவ சிந்தனையில ஆழ்ந்து இருந்த அவர் சிவன் மேல கல் எறிய மறந்து சாப்பிட உட்காந்துடுறாரு. அப்போதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே எந்திரிச்சு போய் எப்பயும் போல கல் எறிஞ்சு சிவனை வழிபடுறாரு. பக்தர்களிடம் தூய அன்பை தவிர எதையுமே எதிர்பார்க்காத சிவபெருமான் சாக்கிய நாயனாரோட அன்புல மகிழ்ந்து சிவனும் சக்தியும் காலை மேல காட்சி தந்து சாக்கிய நாயனாருக்கு முக்தி தந்து அருள் புரியுறாங்க. இதை நம்ம கேட்குறப்போ சிவபெருமானை எப்படியெல்லாம் வார்த்தைகள் சொல்லி போட்டணும் போல இருக்குல்ல. சிவன் நாம என்ன அவருக்கு செய்கிறோம், எவ்வளோ அவருக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்த்து அருள் புரியறது இல்லை. மனசுல அவரை எப்படி நினைச்சிட்டு இருக்கோம், அவர் மேல எப்படி நம்பிக்கை வச்சிருக்கோம், எவ்வளோ அன்பு வச்சிருக்கோம் மட்டும்தான் பார்ப்பாரு. இதை புரிய வைக்கிறதுக்காகவே எவ்வளோ பெரிய திருவிளையாடல் நடத்தியிருக்காரு பாருங்களேன். கற்களை தான் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பக்தர்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லி தந்திருக்காரு. கல்லை கொண்டு எறிந்த சாக்கிய நாயனாருக்கு அருள் புரிந்த நம்ம சிவன் தினம் தினம் உள்ளத்தால உருகி உருகி வழிபடுற நமக்கும் கண்டிப்பா அருள் புரிவாரு. அப்பா அப்பான்னு அன்பா சொல்லி அவரை நினைச்சு வணங்கி வர அவரோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.